அதாவது நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லி சொல்லுவாங்க. திரு சீமான் அவர்கள் தன்னுடைய வாயாலேயே தன்னை கெடுத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அவருடைய ஏராளமான ஊடக பேட்டிகள், அவருடைய மேடை பேச்சுக்கள் எல்லாமே உதாரணம். அவர் ஒரு பாலியல் குற்றவாளி என்று சொன்னதற்காக அவர் எப்படி சொல்லலாம் அப்படின்லாம் ரொம்ப ஆவேசமாக கேட்டிருக்கிறாரு. அவர் தான் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. தான் ஒரு பாலியல் குற்றவாளி என்பதற்கான ஒப்புதல் வாக்குமூலத்தை திரு சீமான் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. பாலியல் குற்றவாளி அல்லது பாலியல் குற்றங்கள் என்றால் எதெல்லாம் பாலியல் குற்றங்கள் என்பதற்கு சட்டத்திலே ஏராளமான வரையறைகள் என்பது சொல்லப்பட்டிருக்கு. வெறும் பாலியல் வன்புணர்வு மட்டும்தான் பாலியல் குற்றம் என்று சட்டம் வரையறுக்கவில்லை. அவருடைய பேச்சுக்கள், அவருடைய உடல் மொழிகள், அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததற்கு பிறகு அது வழக்கு இருக்கு, தீர்ப்பு வந்துருச்சா என்றெல்லாம் கேட்பதெல்லாம் அர்த்தமற்றது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, அவர் வந்து ஏராளமான பிரச்சனைகளை பட்டியலிட்டு இதிலெல்லாம் கம்யூனிஸ்டுகள் என்ன செய்தார்கள் என்று அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. பூனை கண்ணை மூடிக்கிட்டு ஐயோ பூலகமே இருண்டு போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டம் அடையுமா? அந்த மாதிரி தான் திரு சீமான் அவர்களுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் பூரா கம்யூனிஸ்டுகள் என்ன செய்தார்கள் என்று அவர் கேட்பது. அவர் பட்டியலிட்ட எல்லா பிரச்சனைகளிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதனுடைய வர்க்க வெகுஜன அமைப்புகள் கள போராட்டத்திலே நின்று நாங்கள் பலவற்றில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை என்னால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும். இந்த போராட்டங்கள் நடைபெற்ற காலம் முழுவதும் திரு சீமான் அவர்கள் கருத்து கந்தசாமியாகவும் வாயால் வடை சுடுகிற வேலையை மட்டும் செய்து கொண்டிருந்தாரே தவிர அவர் கள போராட்டத்திற்கு என்றைக்குமே வந்ததில்லை என்பதை சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் அறிவார்கள். அதனால கம்யூனிஸ்டுகள் போராடுகிறார்களா, அதற்கான சான்றிதழை எல்லாம் சீமான் போன்றவர்கள் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்யூனிஸ்டுகள் என்றாலே அவர்கள் போராடுபவர்கள், போராட்டக்காரர்கள் என்றுதான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய, இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சீமானிடமிருந்து கம்யூனிஸ்டுகளுக்கான சான்றிதழை பெற வேண்டிய நிலையில் நாங்கள் இல்லை என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்தி இருக்கிறோம். அதை அரசாங்கம் வந்து அவருடைய பேட்டிகள் அல்லது தொடர்ந்து அவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இவற்றிலிருந்தே சட்டப்படி கைது செய்யப்படுவதற்கான எல்லா விதமான விஷயங்களும் அதுக்குள்ளே இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் அரசாங்கத்தை கோரியிருக்கிறோம். அவர் சொல்கிறார், இதை வந்து எங்களுக்கு பாதிக்காதா போகாதா வராதான்னு சொல்ல, நான் அந்த கட்சியினுடைய தொண்டர்களை, அவருடைய தம்பிமார்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஒரு தலைவர் என்பவர் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாகவும் வழிகாட்டக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். அதுதான் மக்கள் எதிர்பார்ப்பது. சீமானுடைய இந்த பேச்சுக்கள் அல்லது அவர் நியாயப்படுத்துகிற இந்த விஷயங்கள் மூலமாக அவர் எதை முன்னுதாரணமாக காட்டுகிறார், எத்தகைய வழிகாட்டுதலை அவருடைய தொண்டர்களுக்கு அவர் காட்ட விரும்புகிறார் என்பதற்கு அவையே உதாரணம். ஆகவேதான் பெண்களை மதிக்கக்கூடியவர்கள் இருந்தால் அந்த கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் என்கிற வேண்டுகோளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வெளிப்படுத்தினோம். இப்போதும் அத்தகைய கருத்தை நான் வலியுறுத்துகிறேன்.